Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் மற்றும் உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் தனித்துவமாக நமது ராசிக்கு உண்டு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்க்க போறோம், தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ப- முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திடகாத்திரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீண்ட காலமாக உங்க உடம்பு வந்து வருத்திட்டு இருந்த நோய்களிலிருந்து இப்போது நீங்க விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறுங்க. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கவலைகள் கூட தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மேலும் இன்றைய தினம் நிறைய வழிகளில் உங்களுக்கு அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறைகளில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேற லெவலில் லாபகரமான சூழ்நிலை அமைகிறது. ஒருவேளை உங்க அலுவலக பணிகள் இன்டர்நெட் சம்பந்தமான பணிகளை நீங்க வந்து பயின்றீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது சுயதொழிலில் இன்டர்நெட் சார்ந்த துறைகளில் நீங்க இருக்கிறீங்கனாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது செயல்பாடுகளில் நல்ல ஒரு தெளிவு பிறக்குங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளிலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல சேவிங்ஸ் செய்யணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு திருப்தியாக அமையுங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக சேவிங்ஸ் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தலாம். ஏதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடுறது அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் ப ஃபண்ட் போடுறது போன்றவற்றெல்லாம் நீங்கள் செய்யலாங்க. அது குறித்த யோசனைகள் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செயல்படுத்துவது நல்லது. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து விடுதலை பெறதுனால உங்களுக்கு அதிகமான ஆரோக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே.
இன்றைய தினம் பல வழிகளில் நீங்க பிளானே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணாத வழிகளில் கூட உங்களுக்கு பண வரவுகள் வந்து இன்றைய நாளை வந்து பிரகாசமாக மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய, கடன் தொல்லைகளெல்லாம் அடைத்து நிம்மதி பெறக்கூடிய அல்லது சேவிங்ஸ்ல நீங்க ஈடுபடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு தினமாக மாற்றி தருது நண்பர்களே. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது உங்கள் நண்பர்களுடைய தவறான ஆலோசனைகள் காரணமாக இன்றைய தினம் வியாபாரத்துல சில சிக்கல்கள் நீங்க சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரிகள் மற்ற ஆலோசனைகளை கேட்டு இன்னைக்கு செயல்படுறது அவ்வளவு உசிதமாக இருக்காது. நல்ல அனுபவம் வாய்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை நீங்கள் வேணா கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் முன்பின் தெரியாத நபர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்கள் கொஞ்சம் கூட உங்களுக்கு அவர்களுக்கு வந்து அந்த முதலீடு செய்யக்கூடிய நாலேஜ் இருக்காது. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க ஆலோசனைகள் நீங்க வாங்கிட்டு நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா கடைசியில நஷ்டமாக போறது நீங்க தான். ஸோ இன்னைக்கு முதலீடுகள் அல்லது மற்ற சில சிக்கல்களான சிக்க விஷயங்களை இன்னைக்கு நீங்க வியாபாரத்துல மற்றவங்களை நம்பி இன்னைக்கு ஈடுபடாதீங்க நண்பர்களே. இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க அதுல கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணும். கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக நீங்க சேவிங் செய்யலாம். அதுல நீங்க முதலீடு செய்யறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க உடல் தோற்றத்துல வந்து சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க தோற்றத்துல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்குது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி அமையும் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்தவர்களுடைய மனநிலை இன்றைய தினம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது காதல் விஷயங்களை முறையாக பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா உங்க மனம் கவர்ந்த உங்களது அன்பை வென்ற காதலர் கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த டென்ஷன் வந்து உங்ககிட்டயும் தொத்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சில உறவினர்கள் அது வெளிநாட்டுல கூட இருப்பாங்க, கடல் கடந்து வெளிநாட்டுல எங்கேயோ இருப்பாங்க. அந்த மாதிரி உணவு உறவினர்கள்ட்ட இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு சில கிஃப்ட் வரக்கூடிய, பரிசுகள் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நண்பர்கள் ஆலோசனை எப்படி நடக்காதீங்க, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க சிந்தனையில வந்து நம்ம மோட்டிவ் என்ன, எந்த மாதிரி வேலைகள் வேணும், அல்லது கிடைத்த வேலைகளை செய்தால் மற்ற துறைக்கு மாற முடியுமா, அல்லது கிடைத்த வேலைகளை செய்யும் போது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க முடியுமா என்று நீங்கள் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கொஞ்சம் கவனமாக சிந்தனையோடு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் விரும்பிய வேலை தான் கிடைக்கும்னு இருக்காதீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது, நல்ல பணம் சம்பாதிக்க முடியும்னா நீங்கள் அதில் தாராளமாக சேர்ந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. கொஞ்சம் நீங்கள் சிந்தனையோடு நடந்துக்கிட்டீங்கன்னா வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் நண்பர்களே. பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரியே உங்கள் விருப்பப்படியே நடக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமண வாழ்க்கை எப்படி அமையும் பார்க்கும்பொழுது உங்களது வாழ்க்கை துணையானவர் அவருடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்ககிட்ட காட்டக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மகிழ்ச்சியாக அமையும். ஆனாலும் இந்த தினம் வாக்குவாதங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது சில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். செல்வ வளமும் உங்களுக்கு திருப்தியா இருக்கிறதுனால மனசுக்கு நல்ல ஒரு நிம்மதி பெருகும் நண்பர்களே. ஆரோக்கியமும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு தருங்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது நண்பர்களே. மேலும் உங்களுக்கு சேவிங்ஸ் மனசுல இன்னைக்கு அந்த சிந்தனைகள் வந்து அதிகமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்கள் ஆலோசனை படி நடக்காதீங்க. நீங்கள் இன்றைய தினம் பல வழிகளில் பணம் வந்து சேர்ந்து சில கிஃப்ட் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தருகிறது. மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குறிப்பாக இன்டர்நெட் சார்ந்த துறையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. பண வரவுகள் பெருகும்போது நீங்க சேவிங்ஸ்ல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அந்த மாதிரியான சிந்தனைகளை இயல்பாக உங்களுக்கு மனசுல அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். லாபகரமான ஒரு நாள்ங்க. இது சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உடல் தோற்றத்துல சில மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஒரு தோற்ற பொலிவு கொஞ்சம் மேம்படும். வியாபார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், நெருக்கடிகள் எல்லாமே குறைந்து ஒரு நிம்மதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் தோற்றத்துல மாற்றம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள், எதிர்காலத்திற்காக நீங்க நிறைய விஷயங்களை நீங்க பிளான் பண்ணுவீங்க. அந்த மாதிரி சிந்தனைகளை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய து-, குறைபாடுகள், துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல மறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. நீண்ட நாள் இருக்கக்கூடிய கவலைகள் கூட மனசிலிருந்து விலகி மனம் லேசாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பும் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். அன்பு தாராளமாக கிடைக்கும். மேலும் உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கிற குறைபாடுகள் நீங்கும். நீண்ட நாள் கவலைகள் மறையும். மனம் லேசாகும். அற்புதமான ஒரு நாள்ங்க. அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.